ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலேயே சோப் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் மைசூர் பயிறு, கடலப்பருப்பு, பச்சை பயிறு, உளுந்து, பச்சரிசி இங்கே வைக்கணும், நான் வைக்கலை, பச்சரிசி கொஞ்சம், அப்புறம் விட்டமின் இ கேப்சூல், அதுக்கப்புறம் ஆலோவேரா ஜெல் நான் மாமா எடுத்து எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் ஊற போட்டு ஓவர் நைட் ஊற போடணும். ஊற போட்டு வைக்கணும். இங்கே பாருங்கள், ஓவர் நைட் நான் ஊற வச்சிட்டேன். இப்போ இது 2 வாட்டி கழுவி ஊற வச்சிட்டேன். இப்போ நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். பச்சரிசியும் இதில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை அரைச்சி இந்த பால் மட்டும் எடுத்து சோப்பு ரெடி பண்ண போகிறோம். இது போட்டுக்கிட்டு வந்தால் முகத்தில் எந்த ஒரு மங்கு மறு எதுவுமே இருக்காது. என்னோடய ஃபேஸெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என் ஃபேஸில் எந்த ஒரு மங்கு மறு எதுவுமே இருக்காது. நான் இந்த சோப் தான் டெய்லி யூஸ் பண்ணுறது ஃபேஸ்க்கு மட்டும். இப்போ இதை அரைச்சி நம்ம இந்த பாலை மட்டும் வடிகட்டி எடுத்து இது பண்ணணும். இது வந்து உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் என்னென்ன போடணுன்ட்டு. அதனால் நான் நைட்டே இது ஊற வச்சுட்டேன். இப்போ இதை ரெடி பண்ணலாம். இதை மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் சோப் செய்கிறதுக்கு மீஷோலேருந்து 1 kg ஒரு கிலோ சோப்பு ஆர்டர் கொடுத்துருந்தேன். அதுவும் வந்துச்சு. தெரியுதா இல்லையான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது அரை கிலோ, இது அரை கிலோ. இப்போ எனக்கு தேவை வந்து அரை கிலோ சோப்பு தான். இதை எடுத்து கட் பண்ணி தனியாக வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இதில் இருக்கா. இப்போ இந்த மாதிரி பெரிய மிக்சி ஜார் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். எல்லாமே இதில் சேர்த்துக்கிட்டு இதை பால் மாதிரி அரைச்சிக்கணும். நமக்கு தேவை இதோட பால் தான். இப்போ அரைச்சி காட்டுறேன். தண்ணி வேணும்னா இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், பாருங்கள், நல்லா திக்காக அரைஞ்சிருக்கா. இப்போ நம்மளுக்கு தேவை பால் மட்டும்தான். ஸோ நம்ம இதை வடிகட்டிக்குள்ளே ஊற்றிக்கலாம். இது வடிகட்டி எடுத்து காட்டுறேன். இப்போது இப்படி இருக்கிற சோப்பை நம்ம இப்படி சின்ன சின்ன க்யூப்பாக கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு தண்ணி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண இங்கே பாருங்கள், எனக்கு இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. இதில் இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளுங்கள்லாம் சொல்லிடுறேன்.
கஸ்தூரி மஞ்சள் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோவா யூஸ் பண்ண வேணாம். கஸ்தூரி மஞ்சள். அதுக்கப்புறம் முல்தானி மெட்டி. இதெல்லாம் ஆப்ஷனல் தான், வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேணாம் வேணாம்னு நினச்சிங்கன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு ஃபீல் பவுடர். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ எல்லாமே இது கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்குள்ளே தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற சோப்பை இதில் வச்சிடலாம். இதை பாருங்க, எல்லாம் அப்படியே முழுசு முழுசாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிரும். இப்போ நம்ம இது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் எல்லாம் போட்டாச்சு. இதில் இப்போ சேர்க்க வேண்டிய ரெண்டே பொருள் வந்து aloe vera gel, vitamin E capsule. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்க்க வேண்டிய பொருள் vitamin E capsule, aloe vera gel. இதை கட்டி இல்லாமல் கரைச்சி காட்டுறேன் இருங்க. இப்போ கரைச்சாச்சு. இப்போ நான் அரை கிலோ செய்கிறேன்றதுக்காக 5 விட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரை கிலோன்றதுக்காக நான் 5 எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். நான் இப்போது விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கிறேன். நான் 5 கேப்சூலையும் சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் 5ம் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஒரு ஸ்பூன், அவ்வளோதான், ரொம்ப ஊற்றக்கூடாது, ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது வந்து நம்ம ஸ்கின்னு அலர்ஜிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். எப்போவுமே ஃபேஸ் க்ளோவிங்காக இருக்கும். இப்போ நம்ம போட்ட சோப் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா? இது இப்படி குத்தி விட்டோன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சோப்பு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அது கூட சேர்க்க வேண்டிய பொருட்களை கம்மியாக எடுத்துக்கணும். அப்போ தான் சோப்பு நம்மளுக்கு கட்டியாக கிடைக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த சோப் தண்ணி மாதிரியே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் காயாது, தண்ணி சோப் மாதிரி இருக்காது, அவ்வளோதான். எனக்கு அவ்வளோ தமிழ் சொல்ல வராது. இது இப்போ நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ சோப் ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த வடிகட்டி வச்ச விழுதை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதை எடுத்து நம்ம ஊற வச்ச அந்த தண்ணியிலேயே போட்டு இதை கலக்கி ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சு டெய்லி ஃபேஸில் தேய்ச்சிக்கிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க, மூஞ்சியில் இருக்கிற எல்லா இதுவும் போயிடும். இது வேஸ்ட் ஆகாது. இதை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு வாங்க, முகத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ சோப் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை, தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த இதுவை ஊற்றிடலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சோப்பு அதிகமாக இருக்கணும், நம்ம போடுற இன்க்ரீடியன்ட் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் சோப் செட் ஆகும். இப்போ இதை ஊற்றிட்டு இது சுற்றி நம்ம கலக்கணும். சிம்லேயே வச்சு ஒன்றோட ஒன்று செட் ஆகிற அளவுக்கு கலந்துக்கணும். கலந்துட்டு காட்டுறேன். இப்போ சோப் ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. நான் சோப் மோல்டு மீஷோவில் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ இதுலேருந்து எடுத்து நம்ம சோப் மோல்டில் ஊற்ற போகிறோம். கேமரா வச்சுக்கிட்டு என்னால் ஊற்ற முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ சோப் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு மொத்தம் 8 சோப் கிடச்சிருக்கு. சோப் மோல்டில் ஊற்றி சூட்லேயே ஊற்றிடணும். இப்போ இதை நம்ம 1 ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு 2 நாள் வீட்லேயே நிழல்லையே இந்த தட்டிலேயே போட்டு காய வச்சோன்னா சோப்பு ரெடி. உடனே எடுத்தெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Video இதோடு முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான், சோப் வீடியோ ரெடி.